ஒரு கோயில் போதாதே. முருகா, எத்தனை மாதருக்கு ஒரு கோயில் போதாதா? சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா. ஆதியில் பலர் உண்டு அப்பிறப்பிலே, ஆதியில் பலர் உண்டு அப்பிறப்பிலே, இந்த பாதியில் பலர் உண்டு இப்பிறப்பிலும். எத்தனை மாதருக்கு ஒரு கோயில் போதாதே. சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா. தாயே லோகமாதா, ஏ உலகத்திலே சத்தியாகத்தில பிறந்து சக்தி ஒன்று சமயம் பதினாயிரம் உருவம் எடுத்து இந்த மந்தையில் அமர்ந்திருந்தாயே, எம்மா மகமாரி தாயே. ஏய் பொட்டி இங்க கவனம் இருக்கணும்.
பார்க்கவே கூடாது.
சமயபுரத்தில் அமர்ந்திருக்கிற மகமாரி நீதான். அந்த கண்ணாபுரத்தில் அமர்ந்து கண்ணாத்தான் பேர் எடுத்து நீயே, திருவேற்காட்டிலே அமர்ந்து கருமாரியாக அறிவெடுத்து நீயே, மேல் மலையனூர்ல அங்காள பரமேஸ்வரிய உருவம் எடுத்து நீயே, காஞ்சியிலே காமாட்சி ஆகுவா, மதுரையிலே மீனாட்சி ஆகுவா, காசியிலே விசாலாட்சி ஆகுவா. இப்படி சக்தி ஒன்று சமயம் பதினாயிரம் உருவெடுத்து மந்திர வந்திருந்தாயே தாயே லோகமாதா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
சிவமயமே.
சேவித்த கரங்களுக்கு இலை பயமே, சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
சேவித்த கரங்களுக்கு, சேவித்த கரங்களுக்கு இலை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே, சேவித்த கரங்களுக்கு இல்ல பயமே. சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே,
அணிகலமே.
கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே, கன்னிமை போல் காக்க வேண்டும் பெண்குலமே. கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே.
கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே. தனிமை போல் காக்க வேணும், தனிமை போல் காக்க வேணும் பெண்குலமே. கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே.
ஆதி
வணக்கம்மா.
வாங்கம்மா, வணக்கம். சிறந்த ஆழ்ந்த வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
எனக்கு எந்த குறையும் இல்லை, கிடையாது.
எந்த ஒரு குறைகளும் உனக்கு கிடையாது. ஏனென்றால் ஆண்டவனுடைய அனுகிரகத்தால் நல்லா இருக்கிறேன்னு சொல்ற. நீ நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாததும் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
உண்மையான வார்த்தை.
உண்மைதானே? அகத்தில எகு முகத்தில திருமணி அம்மா.
உண்மையா?
எவ்வளவு செல்வங்களும் இருந்தாலும் கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்பவருக்கு இந்த மனதில் எதை நினைத்த போதும் இந்த முகம் அப்படியே சிரிச்ச முகத்தோடு இருக்குமா.
ஆமாயா?
எவ்வளவு பொருளை வச்சிருந்தாலும் இந்த மனசுல ஒரு மனதிலே பின்னாடி ஒரு கஷ்டமணி ஏற்பட்டுருச்சுன்னா நீ எவ்வளவுதான் பொன் பொருளை வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து பார்த்தாலும் இந்த முகம் சோர்ந்தே இருக்குமா.
சோர்ந்துருக்காயோ?
ஏன்னா மன கஷ்டங்கள்.
நான் என்ன நினைக்கிறேன்,
முகத்தை பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கலாமா என்ன?
நான் என்ன நினைக்கிறேன், நம்ம ஆடுறத வந்தோம், நம்ம விட்டு ஆடுவோம் இல்லை தப்பு இல்லை.
ஆமா. ம்
இந்த குந்திருக்க நாற்பதுக்கு வீந்துதான் நாமளும் சத்த வீந்து எந்திரிக்கலாம்னு பார்க்கிறேன்.
ம் சி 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 அப்படி நினைக்காத. பத்து பேர் அமர்ந்து ஒரு சபையிலே நாடகத்தை பார்த்தாலும் அவர் பத்தாயிரம் பேர்த்துக்கு சமம்னு சொல்லிருக்கிறாங்க.
இல்லை வே வேண்டிக்கிட்டாங்களாம்.
ஏ
ஆயா மக மாதிரி வருஷத்துல ஒரு நாள் காமட்டா போட்டா நாங்கள் வரியை கொடுத்துட்டு படைச்சி உன் மூஞ்சில காட்டி காட்டி விட்டு நாங்களே தின்னுபிட்டு
ம் ம் அப்புறம் யாரு அப்புறம் சாமியா சாப்பிடுது?
விச பாய் மந்த மந்தையில பாய் போட்டு தூங்கி விட்டு போறேன்னு வேண்டிக்கிட்டாங்களாம்.
ம்
இப்ப வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க.
இவங்க ம் சாமி கோயில கும்பிட்டு
விடிஞ்சு ஏஞ்சி ஏஞ்சி சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க.
பிரார்த்தனை நிறைவேற்றுறாங்க
இன்னைக்கு படுத்திருக்கிறவங்க நாளைக்கு உட்காந்துருப்பாங்க, இன்னைக்கு உட்காந்துருக்கவங்க நாளைக்கு படுத்துக்குவாங்க.
அப்படின்னு பிரார்த்தனை.
வேண்டிக்கிட்டாங்க.
சரி சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
அது நடந்துகிட்டு இருக்குது.
எம்மாடி வாங்க.
நாம என்ன பண்ண முடியும்? இங்கே தான் நினைக்கிறேன்.
ஆணாக பிறந்தால் போதாது அம்மா, ஆண் பிள்ளையா பிறந்தால் அறிவோடு இருக்க வேணுமா, பெண் பிள்ளையா பிறந்தால் புத்தியோடு இருக்க வேணுமா?
ஆமா, இருக்கணும்,
ஆண் பிள்ளையா ஒரு தாய் தந்தைக்கு பிறக்கிறோம் என்றால் தாய் தந்தைக்கு என்ன கடமையை செய்ய வேண்டும் தெரியுமா?
புத்தியோட இருக்கணும். ஆமா, எட்டி உதைக்கணும்
ஒரு தாயானவள் கருவறையிலே ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டு காடு மேடுன்னு அலைந்து கஷ்டப்பட்டு இரவும் பகலும் தூக்கம் இல்லாம இருந்து சாப்பிட முடியாமலும் படுக்க முடியாமலும் உட்கார முடியாமலும் நடக்க முடியாமலும் அல்லல் பட்டு அவதிப்பட்டு ஒரு குழந்தைய ஒரு பாரத்தை எவ்வளவு சுமந்திருக்கால் தெரியுமா?
புள்ளைய பெத்து. ஆமா,
ஒரு முன்னூறு நாள் ஒரு அங்கத்தில் ஒரு தாயானவள்
எவன் நினைக்கிறான் அப்ப அத?
அந்த பாரத்தோடு ஒரு பிள்ளையை சுமந்திருக்கும் போது ஒரு தாய்க்கு தான் அந்த வருத்தம் தெரியுமா?
ஒரு ஒரு குடம் தண்ணி வச்சுக்கிட்டு ஒரு மணி நேரம் நிக்க முடியாது, முடியாது.
ஆமா. நிக்க முடியுமா? ஒரு குடத்தை தலையில வச்சுக்கிட்டு ஒரு மணி நேரம் நிக்க முடியுமா?
அட கடவுளே,
ஒரு கருவறையிலே ஒரு முன்னூறு நாள் ஒரு தாயானவள் ஒரு குழந்தையை சுமந்திருக்கும் போது இந்த பாரம் தாங்க முடியல தூக்கி வெளியில போட்டுறாளா?
எப்படி ஆயா போட வைக்கும்?
நடக்க முடியாமலும் படுக்க முடியாமலும் உட்கார முடியாமலும் சாப்பிட முடியாமலும் அல்லு மகளை அயராத கஷ்டப்பட்டு இந்த முன்னூறு நாள் கழித்து இந்த சுவாசமானது பிரிந்து மறு சுவாசம் வருகிறது ஒரு குழந்தை பிறப்பதற்கு.
ஆமா, ம், ஆமா,
அந்த குழந்தையை பெற்று தன் சரீரத்துல ஓடக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு தசர ரத்தத்தெல்லாம் பாலா கொடுத்து ஒரு தாய் அவளை வளர்த்து ஒரு பிள்ளையை படிக்க வைத்து அந்த பிள்ளைக்கு பருவகாலம் அடைந்தோடு கல்யாணம் செய்து பேரைகள் பேர பிள்ளைகளெல்லாம் பார்த்து சந்தோஷம் அடைந்து நாடு ராஜ்யம் ஆடை ஆபரணம் தனதானியம் மாடாமளிகை கோடா கோபுரம் எல்லா செல்வங்களையும் கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு சேர்த்து வைத்து விட்டு அவர் காலப்பதிவு அடையக்கூடிய நேரத்தில் ஒரு எண்பது வயதுக்கு மேல் அவர் குழந்தையாயிடுறாரு.
ஆமா, ஆமா. சொல்லு சொல்ல போன
அந்த எண்பது வயதுக்கு மேல தாய் தந்த குழந்தை பருவத்துக்கு வந்துடுறாங்களா அல்லவா? ரெண்டு காலம் நடக்கக்கூடிய ஒரு குச்சை உண்டிக்கிட்டு மூணு காலம் நடக்கக்கூடிய நேரத்துல அப்பதான் நினைக்கணுமோ ஒரு பிள்ளையா பிறந்தவன் என்ன நினைக்க வேணும்?
ஆறு எட்டு ஆயா அப்பனுக்கு சோறு போட மாட்டான். அந்த ஓகட்டை பார்த்தா கார்த்திகை மாசம் ஒன்னாம் தேதி மாலை போட்டுக்கிட்டு நிப்பான்
உண்மைதான் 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 உண்மைதான்.
ஐயப்பன் கோயிலுக்கு.
ஏன் சொல்றேன்னா இந்த வழிபாரம் தாங்க முடியாம பிள்ளையை பெத்து வளர்த்து இவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்த தாய் தந்தைக்கு கடைசி நேரத்துல கண் கலங்காமலும் அடிக்காமலும் உதைக்காமலும் திட்டாமலும் ஒருவேளை கஞ்சியானாலும் ஒரு தாய் தந்தைக்கு எந்த ஒரு பிள்ளையானவனும் கொடுத்து அந்த நான்காவது சேரக்கூடிய நேரத்துல தாய் தந்தை நல்ல முறையில் கொண்டு அடக்கம் செய்கிறானோ அவனுக்கு மோட்சம் உண்டு.
ஆமா, சோறு போட மாட்டான், நூறு மோளம் வைப்பான், ஆட்டம் வைப்பான். அவங்க முழிச்சு முழிச்சா பாக்குறாங்க. என்ன
இருக்கும் பொழுது இருக்கும் பொழுது வெறுப்பா இருந்து இறந்த பிற்பாடு சந்தோஷம் கொண்டாடக்கூடாது.
இல்ல,
இருக்கிற நேரத்துல தாய் தந்தைக்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் கொடுத்து சந்தோஷம். ஏன் சொல்றேன்னா நம்மளை பெத்தெடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க.
கண்டிப்பா
அந்த கஷ்டமெல்லாம் அதான் சொன்னார்கள், பிள்ளையை பெற்றவருக்குத்தான் தெரியும், மற்றவர் அறிய மாட்டார்.
பிள்ளை பெற்றவருக்கு தான் தெரியும்.
அந்த வார்த்தை யாருக்கு தெரியும்?
நடத்துங்க நடத்துங்க.
அப்படி ஆளா பிறந்தவருக்கு அறிவோடு இருந்து ஒரு தாய் தந்தையை நீ எத்தனை கோயில்ல போய் விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் உன் பாவமும் போவாது, நீ செய்த கர்மமும் துளையாது.
பாவங்க நீங்காது, தொலையாது.
ஒரு தாயினுடைய பாதத்தை தொட்டு ஒரு பிள்ளை வணங்கி அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா ஒரு பிள்ளையா நடந்துக்கிறானோ அந்த தாய் கடைசி நேரத்துல கொடுக்கக்கூடிய வாக்கு தாயின் வாக்கு தெய்வத்துக்கு சமமா.
ஆமா ஆமா, நான் பெத்த பிள்ளை நல்லா இருக்கணும்.
உண்மை. அடிக்கணும், உதச்சி சோறு கொடுக்காமலும் படுக்க கொடுக்க இடம் கொடுக்காமலும் வீதியில வாங்கி தின்னுக்கிட்டோம் படுக்க இடம் கொடுக்காமலும் இப்படி இப்படி கடந்து கத்தி கதறுது பாரு சில பேரு.
ஆட ஏ ஆட கடவுளே, மெத்த வீடு கட்டிருப்பான்.
ஆமா.
அந்த மெத்த வீடு கட்ட ஆயா அப்பா அம்மா கஷ்டப்பட்டிருப்பாங்க. இவன் பொண்டாட்டியோட உள்ள ஏசி போட்டு கொடுத்துவான்.
ம்.
இந்த கிழவங்க வித்து திண்ணில கிடக்கும், ஆயா கொசு கடியில கிடக்கு.
அப்படி கடக்கக்கூடிய நேரத்துல தான் மனம் நொந்து போகுமா. ஆனா சண்டாள படுபாவி, உன்னை பெத்தல வளர்த்துருவன் ஆளாக்குறேன்,
என்ன பாத்து
ஆ.
என்னை இப்படிலாம் துன்புறுத்துற, நீ நல்லா இருக்க மாட்டேன்னு ஒரு தாயானவள் உயிர் போகக்கூடிய நேரத்துல மனமானது நொந்து போயிட்டா அந்த புள்ள கடைசி வரைக்கும் நல்லா இருக்காது. அவன் புள்ள அவன் அதே பாவம் செய்யுமா.
முன்ன ஏழு தலைமுறைன்னாங்க, இப்பெல்லாம் அப்பைக்கப்ப.
ஆமா. ஆனா பிறந்தால் அறிவிற்கு வேண்டும் சொல்லுங்க. பெண் பிள்ளையா பிறந்தால் போதாது.
ஆ
பெண் பிள்ளையா பிறந்துட்டால் ஒரு பிறந்த இடத்துல இருந்து ஒரு கல்யாணம் செய்துகிட்டு போற இடத்துல கூட புகுந்த இடத்துக்கு போனாலும் பிறந்த இடத்தினுடைய பெருமையை எடுத்து அங்க கொடுக்கணுமா. ஏ யாரு விட்டு பிள்ளை பரவாயில்ல, இந்த அகரத்து குட்டி வந்தா அங்க இருந்து அகரத்துல இருந்து பொழியூர்ல கிடக்குறா, இருந்தாலும் இம்மா லட்சணமா அடக்க உடக்கமா ஒரு வீட்டுக்கு போவாத, ஒரு ரெண்டு பேசாத, இவ்வளவு கண்ணியமா இருக்கு.
என்ன மாரி என்ன மாரி பரவாயில்லப்பா.
ஒரு ஊரை பதினஞ்சு ரவுண்டு வந்துருவான்.
ஏமோ வந்த உடனே அங்க வருமா அந்த கடைக்கு முன்னாடி வீட்டுக்கு எதுக்கு போனான்னு கேளுமா.
கடைக்காரங்க வச்சு
அந்த அக்கா ஆம்பளை எனக்கான ஆம்பளை எனக்கானு ஓடியாருமா.
அப்படி பெண்ணா பிறந்தாலும் புத்தி இருக்க வேண்டும் சொல்லுமே. உலகத்திலே விலை மதியாதது என்ன திருவாடி அம்மா?
ஆ
கற்பு.
இந்த கற்பு
இந்த கற்பானது போயிட்டா வாங்க முடியாது.
திரும்பி வராது,
ஒரு பொருள் போனாக்க எல்லா பொருளையும் வாங்கலாம்,
உண்மைதாம்மா.
வாங்கலாம்.
இந்த கற்பு மட்டும் போனால் வாங்க முடியாதான்.
போனது போனத்தான்.
கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே, கன்னிமை போல் காக்க வேண்டும் பெண்குலமே. கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே.
கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே, கண்ணிமை போல் காக்க வேணும் பெண்குலமே. கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே.
கண்ணிமை போல் எப்படி காக்கணும்? இந்த கண்ணுல ஒரு தூசு பட்டா கூட தூசு வர்றதுக்கு முன்னாடி இந்த கண் இமையானது டக்குன்னு மூடி மறைச்சுக்குது.
ஆமா ஆமா.
மூடிக்கும் மூடிக்கும்.
அது போல இந்த கற்ப பெண்கள் பாதுக்க வைக்க வேண்டுமா?
ஆமா,
அற்ப சுகத்திற்காக அற்ப சுகத்திற்காக ஆசை கொண்டு வந்தன்,
ஆசை கொண்டு
அற்ப சுகத்திற்காக ஆசை கொண்டு வந்தன் கற்பழித்தால் என்ன லாபம் உண்டு? கற்புடனே கணவன் சொல்லை கொண்டு, கற்புடனே கணவன் சொல்லை கொண்டு வாழ்ந்தால் சொர்க்கத்திலும் வந்தனுக்கு இடமும் உண்டு.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
எவள் ஒருவள் கல்யாணம் செய்து தன் கணவனோடு படுத்து பிள்ளையை பெற்றெடுத்து கடைசி வரைக்கும் அடுத்த முகத்தை திரும்பி பாராமல் படிக்கு
ம்
ஆ
எவள் ஒருவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாளோ அவளுக்கே சொர்க்கத்தில் இடம் உண்டுன்னு சொல்லிருக்கிறான்.
ஆமா. நான் தான் பதி முத்தி மோட்சம்.
உன்ன மாதிரி அல்ப நாய்க்கெல்லாம் சொர்க்கம் கிடைக்கவே கிடைக்காது.
ஐயா உண்மைதான் உண்மை.
சத்தியமா கிடைக்காது.
ஆறு எட்டு காயும் தான் காயும் பேயும் தான் பேயும்.
கடைசியில அல்பனாயா? ஆ ஆ
எங்க சொல்லலாம் பாப்போம்.
இந்த திருப்பதி என்ன பார்த்து தெரிஞ்சவ எத்தனை பேர் இருக்கிறா?
ஆமா ஆமா ஆமா.
எட்டு தூங்கு சாடல் வைக்கார ஆடியா தள்ளாத.
இந்த உலகத்திலே எத்தனை பத்திரி பெண்கள் இருந்தாங்க தெரியுமாடி அம்மா?
ஆ
இதயத்தில் கற்புதன்னை, இதயத்தில் கற்புதன்னை நிலை நிறுத்தி அந்த யமனையை வீற்றிருந்தால் பெண் ஒருத்தி. இதயத்தில் கற்புதன்னை நிலை நிறுத்தி அந்த யமனையும் வீற்றிருந்தால் பெண் ஒருத்தி. கதிரவனை மறைத்தால் இன்னொருத்தி, கதிரவனை மறைத்தால் இன்னொருத்தி, தன் கற்பை மனதினிலே நிலை நிறுத்தி.
கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே, உரிமை போல் காக்க வேணும் பெண் குலமே. கற்பொன்றுதான் பெண்ணின் அணிகலமே.
இந்த பூமியில பெண்ணா பிறந்தவள்
ஆமா
ஆ
சத்வால் சாபிச்சிருக்காங்களே, அருந்ததி இருக்கிறாங்களே, கண்ணகி இருக்கிறாங்களே, நளாயினி இருக்கிறாங்களே, இப்படியா அனுசுவை எத்தனையோ பத்தினி பெண்கள் இந்த பூலோகத்துல பிறந்து ஒரு கணவனுடைய உயிரை பிடித்தான் யமன்.
ஆமா ஆமா ஆமா. இங்க பிறந்து வாழ்ந்து மறைந்தார்கள். ஆமா.
அவள் பத்தினி தவத்தாலே யமனையே பிடித்து கட்டி வச்சுட்டு தன் உயிரை மீட்டால் யார் தெரியுமா? சத்துவான் சாவித்திரி.
சாவித்திரி.
ஆமா.
யார் பிடிச்சா?
யமன். யமனையே பிடித்தான்.
அப்பேற்பட்டது கிடையாது.
ஆமா.
பத்தினி தவோடு இருந்தால்தான் நளாயினி என்ன செய்துட்டா, தன் கணவன் அதாவது மௌகல்யாரா இருந்து கல்யாணம் செய்து குஷ்டம் பிடித்தவரா உருவத்தை மாற்றி சிவபெருமான் அந்த உருவத்துல வந்து இவளை எவ்வளா சித்திரவதை செய்தும் இவள் கற்பு அழிகிறாளா,
ம் ம் ஆமா. ம் ஆமா
ஆ ஆமாம்.
அடுத்தவனை பார்த்து ஆசைப்படுகிறாளா என்று கற்பு நிலையோடு தன் கணவனை கூடையிலேயே சுமந்து சென்றாள் நளாயினி.
ஆமா
அப்படி செல்லக்கூடிய ஆணிமாடு ரிஷியானவர் தலைகீழாக தனது தவம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இந்த சிரமானது அவர் சிரசில் அடித்து தவம் கலைந்து விட்டது.
ஆ
ஆமா.
அந்த ஆணிமாண்டவர் கொடுத்தார் சாபம். அடியே நளாயினி, என் தவத்தை கலத்தாயே, காலையிலே சூரியமானது உதயமாகி அஷ்டமாவதற்குள்ளாகவே உன்
ம்
ஆமாம்.
தாலி அறுக்க கிடந்து சாபத்தை கொடுத்தாரு.
இன்றோ.
இவ பார்த்தால் பொழுது முளைத்து விடியறதுக்கு, அதாவது விடியறதுக்குள்ள என் தாலி இருக்கணும்னு சொல்லி சாபத்தை கொடுத்தானே,
ம்
ஆ
இந்த பொழுது விடிஞ்சா தானே தாலி இருக்க போறோம் அப்படி என்று இந்த நளாயினி பத்தினி தவத்தினால அந்த சூரியனே பொழுது விடியாமல் விடிக்கு நிறுத்தி வச்சுட்டான்.
ஆமா ஆமா. மறைத்து வைத்து விட்டாள் நளாயினி.
அப்ப யாரு பத்தினி? அவ்வளவு போல வாழணுமா பெண்களா பிறந்தால் உயிரை விடவும் கற்பு, இந்த உயிரை விடவும் கற்பு உயர்ந்ததம்மா, உயிராக எண்ணி எண்ணி நீ வாழ்ந்திடம்மா, மயிர் விழுந்தால் இறக்கும் மாநிலமே, மயிர் விழுந்தால் இறக்கும் மாநிலமே, அந்த மானை போல் வாழ்க வேண்டும் பெண்குலமே.
ஆமா.
கற்பொன்றுதான் பெண்ணின்
ஒரு மான் இருக்கிறத ஆறு அறிவு படுத்த மனிதனுக்கு அறிவு கிடையாது.
ஆமா ஆமா
ஆமாம்மா.
கபரிமானு காட்டுல மேய்ஞ்சிட்டு இருக்கு பாரு.
சரிதான்.
அந்த கபரிமானுடைய ரோமமானது, ரோமம்னா என்ன?
ம் முடி.
முடி.
இந்த ரோமமானது ஒரே ஒரு ரோமம் கீழே விழுந்து விட்டால் அதை கண்ணால பாத்துருச்சுடான்னா அதே நம்ம ரோமம் கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லி பாறாங்கல்ல தன் தலையால் அடிச்சு தற்கொலை செய்யுமா.
ஆமா ஆமா உயிரை போயிட்டு.
இந்த உயிரை விடவே கற்பு தான் உயர்ந்ததா.
ஆமா
வாழ்ந்தாலும் இந்த மாலை போல வாழணும், இல்லைன்னா என் சக்கால தர சுருக்கு மாட்டிட்டு செத்துடணும்.
ஆமா. நானா நாளை காலைல தூங்குறவா?
ஒன்னலடி தவறு செய்தவர்
வந்தவன் தான் மூணு குச்சி பொறுக்கிட்டு வந்துட்டான்.
நாளை காலைல தூங்கி போடுறவா?
தப்பு செய்தால் தப்பு செய்தால் ஊருலகம் திருந்திடுமா? தப்பு செய்தால் ஊருலகம் திருந்திடுமா? நீ தப்பு செய்த விட்ட கற்பு அது திரும்பிடுமா? ஒரு ஒரு புருஷனோட கல்யாணம் செய்துகிட்டு வேற ஒருத்தரோடு படுத்திருக்கக்கூடிய நேரத்திலே தன் புருஷர் வந்து நேரா கண்ணால பாத்துட்டு அவர் அடிக்க வர நேரத்துல, சாமி நான் ஒரே ஒரு தடவை தான் தப்பு செய்தேன், என்ன மன்னிச்சிரு, நான் இனிமேலுக்கு செய்ய மாட்டேன்னு சொன்னா இந்த போன கற்பு வரப்போதா?
ஆமா ஆமா. நான் ஒரு தடவை செஞ்சுட்டேன், மன்னிச்சுக்கங்க. அது போனது, அவ்வளவுதான்.
தப்பு செய்தால் ஊருலகம் திருந்திடுமா? தப்பு செய்தால் ஊருலகம் திருந்திடுமா? தப்பு செய்த விட்ட கற்பு அது திரும்பிடுமா? கற்புடனே பெண்கள் எல்லாம் வாழ்க வேண்டும், கற்புடனே பெண்கள் எல்லாம் வாழ்க வேண்டும். கொஞ்சம் குப்பம் தங்கராஜன் சொல்ல கேட்க வேண்டும்.
பித்தமெல்லாம் எனக்கு சிவன் மயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. பித்தமெல்லாம் எனக்கு.